Hi hello from My Passion Doodles. இந்த மாடு மேய்ஞ்சிட்ருக்க இடத்துல நான் ஒரு இடத்துல ஒளிஞ்சு நின்றுட்டுருக்கேன். உங்களுக்கு எந்த சத்தமும் கேட்காது. இப்போ நான் கொஞ்சம் பக்கமாக போகிறேன். ஃபஸ்ட்டு இந்த சவுண்டை லிசன் பண்ணிடுங்க, அப்புறம் நான் இதை பற்றின டீட்டெயில் சொல்கிறேன் உங்களுக்கு. பேக்ரவுண்ட் வாய்ஸை வந்து கட் பண்ணாமல் இந்த வீடியோ எடுத்திருக்கேன். குயிலோட சவுண்டு டெக்ஸ்ட்டில் நான் கொடுத்துருப்பேன். அதுக்கு முன்னாடியே ஒரு பறவையோட சவுண்ட் கேட்டிருக்கோம். அந்த பறவையோட பேர் ஆள்காட்டி குருவி. இது அங்கங்கே பேர் பேராக சுற்றிக்கிட்டு இருக்கும் தோட்டத்துலலாம். இந்த பறவை மற்ற பறவையையோ விலங்கையோ பார்த்தா சத்தம் போடாது. நம்மளை மாதிரி யாராவது புதுசாக அந்த ஏரியாவுக்கு போனால் தான் வந்து கத்த ஆரம்பிக்கும். அது கத்துன உடனே எல்லா பறவையுமே அலர்ட் ஆகிட்டு அது கத்த ஆரம்பிச்சிடும். நாய் பார்த்திங்கன்னா அடுத்தது குலைச்சிட்டு ஓடும் பாருங்கள். வீடியோவை திரும்ப ஃபஸ்ட்லேருந்து லிசன் பண்ணிங்கன்னா தெரியும், இந்த பறவை கத்த ஸ்டார்ட் பண்ண உடனே குயில் அடுத்தது அலர்ட் கொடுக்கும். இந்த மாதிரி பறவையை நீங்கள் எங்கேயாவது பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கவனிக்க மறந்துடாதீங்க. இயற்கை வந்து நம்ம திங்க் பண்ணுறதை விட அதிசயங்களும் நிரம்பியது, அழகும் நிரம்பியது. கவனிக்க தவறாதீங்க. Thanks for வாட்சிங்.